விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் Superstar Rajinikanth அவர்களை பற்றியும் சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. நீங்கள் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி யாருக்காவது, எந்த நடிகருக்காவது நீங்கள் ரசிகராக இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, ஆமாம் இருந்திருக்கேன், நான் வந்து சூப்பர் ஸ்டாருடைய தீவிரமான ரசிகன். திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர் மன்ற பொருளாளராகவே நான் இருந்திருக்கேன்.
அப்படியா?
நான் Rajini சாரோட திருநெல்வேலியில் ஒரு ஊர் இடம், அந்த இடத்தோட Rajini ரசிகர் மன்ற பொருளாளர்.
இப்போவும் கூட சூப்பர் ஸ்டாருடைய அந்த சிம்பிளிசிட்டி, அப்புறம் எவ்வளோ வெற்றிகள் பெற்றாலும் அடுத்த நாள் அது ஒன்றுமே இல்லை, நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து லைஃப்பை ஹேண்டில் பண்ணுற அந்த விதம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போவுமே நான் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னா அது Superstar தான் அப்படின்னு விஜய் ஆண்டனி வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகுது.
தான் ரொம்ப ஹம்பிளாக இந்த மாதிரி எவ்வளோ பெரிய வெற்றியெல்லாம் பார்த்தவர், ரொம்ப ஹம்பிளாக எல்லார்ட்டையும் பேசுகிறது, பழகுறது, சிம்பிளாக இதே மாதிரி மைண்டை ஃப்ரீயாக எவ்ரிடே மார்னிங் க்ளீன் பண்ணி சில ஃபிலாசபிக்கல் அப்ரோச் அதில் வந்து அவரோட பெரிய.